ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல கிராமத்தில் அடிக்கடி செய்யக்கூடிய pachai Puli rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு இல்லாமல் எண்ணெயில் தாளிக்காமல் பண்ணக்கூடிய இந்த ரசம் நிறைய நேரங்களில் ஒரு சாப்பாடாக இருக்கும் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு. இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நான் பச்சை புளி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒரே ஒரு மாதம் இருக்கக்கூடிய புளி, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில புளிகள் வந்து கருப்பாயிடும் பார்த்திங்களா கொஞ்சம் நாள் செண்டு, அந்த மாதிரி புளி எடுக்காமல் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய புளி எடுத்திருக்கேன். அந்த புளி வந்து அதில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். அந்த ஊறிட்டு இருக்க டைங்களில் இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, இதை ரெண்டையும் நான் ஒட்டுக்க சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு முக்கால் பக்குவத்துக்கு நல்லா கொரகொரப்பாக வந்து நான் இடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து அம்மியில் வந்து பொடிச்சு எடுக்கிறீங்கனாலும் பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா அளவு ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லையா. அதனால் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் இல்லைன்னா நீங்கள் அம்மியில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு நுணுக்கியாச்சு. இப்போ இதை வந்து வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். சீரகமும் குருமிளகும் நம்ம சேர்த்து ஒன்றா வந்து பொடி செய்யும்போது சீக்கிரமாக பொ பொடி ஆயிரும் இந்த மாதிரி. இப்போ வந்து இதை வேறு பவுலில் நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இதை மாற்றினதுக்கப்புறமா இதை பா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், நல்லா வந்து ரொம்ப வந்து கொர கொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப முழுசாகவும் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறமா அதே க அந்த கல்லில் வந்து கழுவெல்லாம் வேண்டாம். அதில் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்ல சின்ன சைஸாக இருக்குது சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். தோல் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி நச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஏன் ஒட்டுக்க போடாமல் தனித்தனியாக பண்ணுறோன்னா, தனித்தனியாக வச்சு நம்ம அந்த மாதிரி நல்லா தட்டி எடுக்கும்போது நல்லா எல்லாமே ஈக்குவலாக நமக்கு ஒரே மாதிரி ஆகிடும். அப்போ அந்த டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் தனித்தனியாக செஞ்சுக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்க அரைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஒன்று நல்லா அரைபடும், ஒன்று முழுசாக கிடக்கும், அது நல்லா இருக்காது இல்லையா. அதனால இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன பூண்டு தான். ரசத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் பூண்டு எடுத்திங்கன்னா ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது தோலோடவே நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தட்டிட்டு வச்சுருக்கோம்ல, அதே பவுலில் இதையும் தட்டி எடுத்து அதையும் நான் வந்து ஒட்டுக்க வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறமா அந்த பூண்டு தட்டி எடுத்தாச்சு. இது பூண்டு மட்டும் நம்ம தோலோடு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா தான். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், சில பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஓவராக காரம் வந்தாலும் நல்லா இருக்காதுல்ல, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அந்த க பச்சை மிளகா தட்டினதுக்கப்புறமா ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலை எடுத்துகிட்டு நல்ல ஒரு பச்சை பசேன்னு இருக்கிற கருவேப்பிலை சேருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் வந்து. நம்ம தாளிக்காமல் வைக்க போகிற ரசம் இல்லை, அதுக்காக தான். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி லேசாக தட்டி கொடுத்துட்டு இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். பச்சை பச்சேன்னு இருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புளியெல்லாம் கரைச்சோம்னா அப்படி தான் இருக்கும். இப்போ நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் பாத்திரத்தில் தான் நம்ம வந்து ரசம் வந்து கரைச்சி வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ அந்த புளியை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எத்தனை பேருக்கு நீங்கள் ரசம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருந்த ஒரு ஒரு பொருட்களையாக நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் பூண்டு தட்டி வச்சுருந்ததை சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா மிளகு, அதுக்கப்புறம் சீரகம் பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம என்ன பொடிச்சு வச்சுருந்தோம், இதுக்கப்புறமா கொத்தமல்லி நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வந்து தட்டிட்டு வச்சுருந்தோம், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ கொத்தமல்லியையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரசத்துக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு உப்பு வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம கரைச்சி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து கையில் தாங்க கரைக்கணும். கிராமத்துலலாம் கையில் தான் கரைப்பாங்க. நீங்கள் வந்து ஒன்றும் கை வச்சு இப்படி இப்படி கரைச்சி எப்படி சாப்பிட்றதுன்னு நினைக்காதீங்க. ரசம் அப்படின்னாலே கையில் வந்து கரைச்சி வைக்கிற ரசம் தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையில் தாங்க நல்லா அப்படியே கரைச்சிட்டு தாங்க நம்ம சாப்பிட்ணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு பண்ணக்கூடிய ரசம், ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் தாளிப்பு கிடையாது, இது வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணுறது கிடையாது. அப்படியே கரைச்சிட்டு நீங்கள் சாதம் சுட சுட வடிச்சிட்டு அதில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான pachai Puli rasam எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது கரைக்கிறது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நல்லா கரைச்சிக்கிட்டிங்கன்னா அப்போ அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த ரசத்தில் வந்து அப்படியே இறங்கிடும். அவ்வளோதாங்க அந்த ரசம். ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரசம். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும், நீங்களும் பார்த்துட்ருக்கலாம். இது வந்து எல்லாருமே பண்ணக்கூடிய ரசம் தான். நீங்கள் வீட்டில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரசம் செய்வீங்கல்ல, அப்போ ஒரு நாள் இந்த பச்சை புளி ரசத்தை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் அடிக்கடி வயலில் வேலை செஞ்சுட்டு வந்து உடனே சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு பண்ணக்கூடிய இந்த ரசம் அதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதான் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ரசத்து கூட நீங்கள் அப்பளம் இல்லைனா ஊறுகாய், அந்த வத்தல் இந்த இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமாக பொரியல் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.